யஸ்மாத் க்ஷரமதீதோஹம் அக்ஷராதபி சோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச பிரதிதஹ புருஷோத்தமஹ. பகவான் உலகத்தில் புருஷோத்தமன் என்று கொண்டாடப்படுகிறார். புருஷன் என்று சொன்னால் ஆண் என்று பொதுவாக நாம் உலகத்தில் பொருள் கொள்ளுகிறோம். ஆனால் புருஷன் என்கிற சொல் வேதத்தில் பயன்படுத்தப்படும் போது பொதுவாக எல்லா ஜீவாத்மாக்களையுமே குறிப்பதாகத்தான் பயன்படுத்தப்படுகிறது. புருஷன் என்ற சொல்லுக்கு புரி ஷேதே இதி புருஷஹா என்று பொருள் சொல்லுகிறார்கள். எட்டிமாலஜி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாளே, ஒரு சொல்லினுடைய வேர்ச்சொல் என்ன, அதனால் இந்த சொல்லினுடைய பொருள் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், இந்த உடல் என்கிற ஒரு நகரத்துக்குள்ளே உறைபவர் வாழ்பவர் ஜீவாத்மா தானே. புறம் என்று இந்த உடலுக்கு பெயர். இது ஒரு 9 வாசல்களை கொண்ட பட்டினம். ஒரு துவாரம், 2 துவாரம், 4 வாசல்கள் கொண்ட நகரங்களை கூட பார்க்கலாம். இந்த உடலுக்கு 9 வாசல்கள் இருக்கின்றன. 2 கண்கள், 2 காதுகள், மூக்கில் 2 துளைகள், 6, வாயில் ஒரு துளை, மலம் ஜலம் கழிக்கும் துவாரங்கள், ஆக மொத்தம் 9 துவாரங்கள் இந்த உடலில் இருக்கின்றன. நவத்வாரபுரே தேஹி என்று கண்ணன் கூட கீதையிலே இதை குறிப்பிடுகிறார். அப்ப புறம், பட்டினம், நகரம் என்று சொன்னால் இந்த உடலை குறிக்கும். அதில் ஷேதே இருக்கிறார் என்பதனாலே புருஷஹா என்று ஜீவாத்மா சொல்லப்படுகிறாராம். அந்த ஆத்மாவை விட உயர்ந்தவனாக உத்தமனாக இருக்கிறபடியால் புருஷோத்தமன் என்று பரமாத்மா சொல்லப்படுகிறார். அவரும் இந்த உடலுக்குள்ளே இருக்கிறாரே, நாமும் இந்த உடலுக்குள்ளே இருக்கிறோம். பரமாத்மாவும் அந்தர்யாமியாக உடலுக்குள்ளே இருக்கிறார். ஆனா ஒரே ஒரு வேறுபாடு, நாம் பாப புண்ணியங்களில் காரணமாக கட்டாயப்படுத்தி இந்த உடலுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறோம். பகவானுக்கு பாப புண்ணியங்களும் கிடையாது, பகவானை யாரும் கட்டாயப்படுத்துவதும் கிடையாது. இச்சாகிரகீத அபிமதோரு தேகா, தான் ஆசைப்பட்டு ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் அந்தர்யாமியாக வந்து உறைந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவரும் புருஷன்தான், நாமும் புருஷர்கள் உடலுக்குள் இருக்கிறோம், அவரும் புருஷர் உடலுக்குள் இருக்கிறார். இது ஆண் பெண் என்பதல்ல, பெண் உடலுக்குள் இருக்கிற ஜீவாத்மாவும் புருஷன்தான், நாய் உடலுக்குள் இருக்கிற ஜீவாத்மாவும் புருஷன்தான், மலைக்குள்ள இருக்கிற ஜீவாத்மாவும் புருஷன்தான், ஒரு சின்ன கல்லுக்குள்ள இருக்கிற ஜீவாத்மாவும் புருஷன்தான், பரமாத்மாவும் புருஷன்தான். ஆனா பரமாத்மா புருஷோத்தமன், அனைவரை காட்டிலும் உயர்ந்த உத்தமமான புருஷன் என்று கொண்டாடப்படுகிறார். அந்த புருஷோத்தம பெருமானை சேவிப்பதற்காகத்தான் நாம் இன்றைக்கு ஒரு திவ்யதேசத்தை வந்து அடைந்திருக்கிறோம். திருநாங்கூர் 11 திவ்யதேசங்களுக்குள்ளே வன் புருஷோத்தமம் என்று இந்த திவ்யதேசத்துக்கு பெயர். புருஷோத்தமன், வன் புருடோத்தமன். சம்ஸ்கிருதத்தில் சொன்னா புருஷோத்தமன் தெரிவிப்பார்கள். தமிழில் ஷ எழுத்து கிடையாது, அதுக்கு பதிலாக ட என்கிற எழுத்து போடப்படும். புருடோத்தமன், எம் புருடோத்தமன் இருக்கை என்றுதான் பெரியாழ்வார் பாடுகிறார். அப்ப புருஷோத்தமம் என்று ஊருக்கு பெயர், புருஷோத்தமன், வன் புருஷோத்தமன் என்று பகவானுக்கு பெயர் சொல்லப்படுகிறது. ஏன் இந்த பெயர்? அவர்தான் புருஷோத்தமனா, ஏன் நாம் புருஷோத்தமனா இருக்க முடியாதா என்றால், உலகத்தில் எல்லா புருஷர்களை எல்லா ஆத்மாக்களையும் காட்டிலும் மிக உயர்ந்தவராக அவர்தானே இருக்கிறார். ஒண்ணுமே வேண்டாம், எளிமையாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். கையில 5 விரல்கள் இருக்கின்றன. இந்த ஒவ்வொரு விரலையும் ஒவ்வொரு தத்துவம்னு வச்சுக்கோங்க. இந்த சின்ன சுண்டு விரல் இருக்கே, இதுதான் அச்சேதன பொருள், உயிரற்ற பொருள். கல்லு மண்ணு என்னென்னமோ அறிவற்ற பொருட்கள் எல்லாம் உலகத்துல பார்க்கிறோம். இந்த உடம்புக்கு அறிவு கிடையாது. மாலை, இந்த விளக்கு, இந்த மேஜை, இந்த கண்ணாடி, எதுக்குமே அறிவு கிடையாதோ இல்லையோ. அப்ப அச்சேதன பொருட்கள் எல்லாம் இந்த சுண்டு விரல்னு வச்சுக்கோங்க. அப்புறம் சம்சாரத்தில் கட்டுப்பட்டு இருக்கிற ஜீவாத்மா, பத்த ஆத்மா இருக்காரே, அவர் தான் ரெண்டாவது விரல். முக்த ஆத்மா, இப்போது முக்தியடைந்து வைகுந்தத்தில் இருக்கிற ஆத்மா முக்த ஆத்மா. நாலாவது நித்திய சூரிகள், எப்பவுமே வைகுந்தத்தில் இருப்பவர்கள். கருடன், விஸ்வக்சேனர், ஆதிசேஷன் இவர்களெல்லாம் எப்பவுமே முக்தியடைந்து வைகுந்தத்தில் இருப்பவர்கள். அவர்கள் நாலாவது விரல். பரமாத்மா தான் இந்த ஐந்தாவது கட்டை விரல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப அச்சேதனம், பத்தாத்மா, முக்தாத்மா, நித்திய சூரிகள், பரமாத்மா என்று 5 விரல்களுக்கு 5 பேரை வச்சுக்கோங்க. இந்த 5 பேருக்கும் புருஷன்னு பெயர் சொல்லலாமான்னா, இந்த அச்சேதனம் என்பது புருஷனே அல்ல, இது ஆத்மாவே கிடையாது. அப்ப இது அபுருஷன். பத்தாத்மா புருஷன், முக்தாத்மா உத்புருஷன். உத்புருஷன்னா கொஞ்சம் உயர்ந்தவர். ஆங்கிலத்துல சொல்லும்போது குட், பெட்டர், பெஸ்ட்னு சொல்லுவோமோ இல்லையோ, அதை போல புருஷன், உத்புருஷன், உத்தர புருஷன், உத்தம புருஷன் என்று சொல்ல வேண்டும். பத்தாத்மா சுமாரான புருஷர், அதை விட முக்தாத்மா உயர்ந்தவர், அதை விட நித்தியசூரி உயர்ந்தவர். ஆனா அனைவரை காட்டிலும் பரமாத்மா உயர்ந்தவர். இந்த 5 விரல்களுக்குள்ள எது ரொம்ப முக்கியம்னு கேட்டா கண்டிப்பா கட்டை விரல் தானே. கட்டை விரல் உயர்ந்தது. இந்த கட்டை விரலின் ஒத்துழைப்பு இருந்தா தான் மற்ற 4 விரல்களை என்ன வேலை வேணுமோ முக்கியமா இயங்க முடியும். அதை போலத்தான் பரமாத்மாவும் மற்ற எல்லாரை காட்டிலும் வேறுபட்டவராய் மற்ற அனைவரும் இயங்கு வைக்கவராய் இருக்கிறாரோ இல்லையோ. அதனால பரமாத்மாவை புருஷோத்தம பொழிந்து என்னென்ன காக்க வேண்டுமோ, ரட்சிப்பது காப்பதுன்னு சொன்னாலே ஒருத்தருக்கு இருக்கிற கஷ்டத்தை போக்க வேண்டும், அவர் ஆசைப்படுவதை கொடுக்க வேண்டும். இதை பகவான் நிறுத்தாமல் எப்போதும் செய்து கொண்டிருக்கிறாரோ இல்லையோ, அந்த வன்மை, அந்த வள்ளல் தன்மை இருக்கிறபடியால் தான் வன் புருஷோத்தமன் என்று பகவானுக்கு இந்த ஊரிலே திருநாமம் ஏற்பட்டது.
ஊருக்கு வன் புருஷோத்தமம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. புருஷோத்தமன் என்பது பகவானுக்கு மிக முக்கியமான பெயர். பெரியாழ்வாரிடத்துல பாடுறார், கேசவா புருடோத்தமா கிளர் சோதியாய் குரலா என்று பேசுவார் அடியார்கள் எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே. யாரான ஒரு பக்தர் பகவானுடைய நாமங்களை கேசவா புருஷோத்தமா என்று பகவானுடைய நாமங்களை சொல்லும் ஒரு பக்தர் இருந்தார் என்றால் அவர்தான் எனக்கு சொந்தக்காரர். அவர் வேணும்னா என்னை யாருக்கான்னு வித்துடலாம், அவருக்கு வேணும்னா என்ன பணம் கொடுத்து வாங்கி கொள்ளலாம், அந்த அளவுக்கு நான் அவருக்கு அடிபணிந்து இருப்பேன் என்று ஆழ்வார் பாடுகிறார். அப்ப புருஷோத்தமன் என்பது பகவானுக்கு மிக முக்கியம். ஒரு புரி பகவான் ஜெகநாத பெருமானுக்கு புருஷோத்தமன் பெயர். அதே போல இந்த ஊரிலும் பகவானுக்கு புருஷோத்தமன் என்று பெயர் வழங்கப்படுகிறது. வேறெங்கும் 108 திவ்யதேசங்களுக்குள்ள புருஷோத்தமன் பகவானுக்கு திருநாமம் இருப்பதாக தெரியவில்லை. இந்த ஊரில் தான் அந்த பெருமையோடு பகவான் காட்சி அளிக்கிறார். திருநாங்கூர் 11 திவ்யதேசங்களுக்குள்ளே வன் புருஷோத்தமம் என்று இந்த ஊருக்கு பெயர். திருநாங்கூரில் ஒவ்வொரு திவ்யதேசத்திலும் வெவ்வேறு ஊர்களிலிருந்து பகவான் வந்து சேர்ந்தார் சிவனுக்கு காட்சி கொடுப்பதற்காகன்னு பார்த்தோம் இல்லையோ. ஒரு ஊர்ல பிருந்தாவனத்திலிருந்து வந்தார், கோவர்தனத்திலிருந்து வந்தார், துவாரகையிலிருந்து வந்தார், வைகுந்தத்திலிருந்து வந்தார், பதரிகாசிரமத்திலிருந்து வந்தார். அதை போல இந்த ஊர் வன்புருஷோத்தமத்தில் புருஷோத்தம பெருமாள் எங்கிருந்து வந்தார் என்றால் அயோத்தியிலிருந்த ராமர் தான் இங்கு வந்து புருஷோத்தம பெருமானாக சேவை சாதிக்கிறாராம். ராமரே புருஷோத்தமர் தான். உலகத்தில் எல்லா புருஷர்களை காட்டிலும் இவன்தான் உயர்ந்தவன். தர்மத்தை நடப்பதில் ராமனுக்கு நிகர் கிடையாது, மற்றவர்களுக்கு தர்மத்தை புரிய வைப்பதில் ராமனுக்கு நிகர் கிடையாது, கருணை காட்டுவதில் வள்ளல் தன்மையில் ராமனுக்கு நிகர் கிடையாது. அப்ப வன் புருஷோத்தமன் என்று இங்கு காட்சி அளிக்கும் பெருமானே வடதிசையில் இருக்கிற அயோத்தியிலிருந்து புறப்பட்டு வந்தாராம். அயோத்தியும் புருஷோத்தமனுடைய ஒரு ஸ்தலம்தான் என்று ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். வடதிசை மதுரை, சாளக்கிராமம், வைகுந்தம், துவரை அயோத்தி, இடமுடை வதரி இடவகை உடைய எம் புருடோத்தமன் இருக்கை என்று ஆழ்வாருடைய பாசுரம். பதரிகாசிரமம், சாளக்கிராமம், மதுரை, துவாரகை, அயோத்தியா இதெல்லாம் புருஷோத்தமன் இருக்கக்கூடிய இடங்களாம். அந்த அயோத்தியிலிருந்து புருஷோத்தமன் ராமனே அங்கிருந்து புறப்பட்டு இந்த ஊருக்கு வந்து இந்த வன் புருஷோத்தம திவ்யதேசத்திலே சிவபெருமானுக்கு காட்சியளித்து அவருடைய கோபத்தை தணித்தார் என்று ஸ்தல புராணம் சொல்லப்படுகிறது. இங்கே ஆனா முக்கியமான கதை இருக்கு. பெருமான் இந்த ஊருக்கு எப்படி வந்து சேர்ந்தார், இந்த பெருமானுக்கும் கூட பிராட்டியும் இருக்கிறாளே, ரெண்டு பேரையும் தொடர்பு படுத்தின அழகான ஸ்தல புராணம். வியாக்ரபாதர் என்று ஒரு ரிஷி இருந்தார். அவருக்கு ஒரு புஷ்பங்களை பறித்து மாலையாக கட்டி பகவானுக்கு சமர்ப்பிப்பதில் மிகுந்த ஈடுபாடு உண்டு. அந்த கைங்கரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தார். இந்த ஊரிலேயே இருந்து இதை போல புஷ்ப மாலைகளையெல்லாம் தொடுத்து பகவானுக்கு சமர்ப்பிப்பாராம். அவருடைய மகனுக்கு உபமன்யு என்று பெயர். அந்த உபமன்யுவை ஒரு இடத்துல அமர்த்தி வைத்துவிட்டு இவர் அப்படியே நந்தவனத்துக்குள்ள போய் பூப்பறிக்க சென்று விட்டார்.
இந்த பிள்ளைக்கு பசி எடுக்க தொடங்கிவிட்டது. அழத் தொடங்கினான். பால் கொடுப்பதற்கு தகப்பனார் அருகிலேயே இல்லை. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்ப இந்த ஊர்ல இருக்கிற தாயார், அந்த தாயார் பெருமாளை தூண்டி குழந்தை அழுது கொண்டே இருக்கிறான், நீர்தான் ஏதான பாலுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு தெரிவித்தாளாம். சரின்னு பகவான் பாற்கடலையே இந்த ஊருக்கு கொண்டு வந்துட்டார். இந்த ஊர் புஷ்கரணி, கோவிலுக்கு பக்கத்துல புஷ்கரணி இருக்கே, திருப்பாற்கடல் தீர்த்தம் என்றுதான் இந்த ஊர் தீர்த்தத்துக்கே பெயர். சுவாமி, திருப்பாற்கடல் எங்கேயோ இருக்கு, இங்க எங்க வந்ததுன்னால் இந்த உபமன்யு குழந்தைக்கு பாலூட்டுவதற்காக திருப்பாற்கடல் தீர்த்தத்தையே பகவான் இங்கு கொண்டு வந்து பாலூட்டினார். குழந்தையும் திருப்தி அடைந்தது. போன வியாகிரபாதர் திரும்ப வந்தார். ரெண்டு பேருக்கும், வியாகிரபாதர் தகப்பனார், மகன் உபமன்யு, ரெண்டு பேருக்குமாக பகவான் இந்த இடத்திலே புருஷோத்தமனாக காட்சி அளித்தாராம். அப்படி பக்தர்களுக்கு உண்பதற்கு உணவு வேணும்னா இந்த உலக இன்பத்தையும் செல்வத்தையும் கொடுத்தார் பாற்கடல் மூலமாக. அதே போல தன்னுடைய காட்சியையும் கொடுத்து அந்த வடிவத்தோடேயே இன்று வரை பகவான் சேவை சாதிக்கிறார். அவருடைய கோயிலைத்தான் வந்து அடைந்திருக்கிறோம். மிக அழகான சந்நிதி. கர்ப்ப கிரகத்தில் சேவித்தோம் என்றால் புருஷோத்தம பெருமாள் தான் ரெண்டு பக்கம் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு நடுவில் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி நின்று கொண்டு பகவான் சேவை சாதிக்கிறார். நான்கு திருக்கைகள், ஒரு பக்கம் சக்கரம், ஒரு பக்கம் சங்கம், கீழ்கையாலே அபயஹஸ்தம். யாரும் பயப்பட வேண்டாம், நான் தான் புருஷோத்தமன், என்னை விட உயர்ந்தவன் ஒருவன் கிடையாது. புருஷர்களுக்குள்ளே அதமன், மத்தியமன், உத்தமன்னு மூணு சொல்லலாம். அதமன் மிக தாழ்ந்தவன்னு சொன்னா நமக்கு நல்லது பண்ணவர்களுக்கும் நாம கெட்டது பண்ணிடுவோம், அப்ப ரொம்ப தாழ்ந்தவன் அர்த்தம். மத்தியமன்னு சொன்னா நமக்கு நல்லது பண்ணா அவருக்கு நல்லது பண்ணுவோம். உத்தமன்னு சொன்னா நமக்கு ஒருவர் கெடுதல் செய்தாலும் பதிலுக்கு அவருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறானே அவன் தான் உத்தமன். பகவான் அப்படிப்பட்ட உத்தமன். அப்ப நாம இத்தனை ஆண்டுகளா எவ்வளவோ பாபங்கள், பகவானை குறித்து எத்தனை தூஷணங்களை சொல்லியிருப்போம், எவ்வளவு பாபங்களை செய்திருப்போம். ஆனால் அப்பேற்பட்ட பாபியான நமக்கும் பகவான் நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறார். அதனால் தான் அபயஹஸ்தத்தை வைத்துக்கொண்டு உன் பாபங்களை பார்த்து நீ பயப்படாதே, நான் புருஷோத்தமன், உன்னிடத்துல நல்லதில்லாம இருக்கலாம், என்னிடத்துல புருஷோத்தமன் என்கிற தன்மை இருக்கிறதே, நீ எதையும் பார்த்து பயப்பட வேண்டாம் என்று அபயஹஸ்தம் வைத்திருக்கிறார். மற்றொரு கையாலே கதையை பிடித்து கொண்டிருக்கிறார். இவர் மூலவர். இவருக்கு ரெண்டு பக்கத்தில் ஸ்ரீதேவி நாச்சியாரும் பூதேவி நாச்சியாரும் காட்சி அளிக்கிறார்கள். அடுத்தது உற்சவமூர்த்தியை சேவிக்க வந்தோம்னால் அவரும் இதே போல திருக்கோலம், புருஷோத்தமன் என்கிற பெயரோடு ரொம்ப அழகான பெருமாள். இந்த பெருமானுடைய திருமேனியை சேவிச்சோம் நல்லா சிரித்த முகம், நீண்ட திருவபிஷேகம், திருமேனியிலே பல ஆபரணங்கள் வேலைப்பாடுகளோட பகவானுடைய விக்கிரகம் திருமேனி அமைந்திருக்கிறது. பக்கத்துல இவருக்கு ஏத்தபடி இந்த முகத்து பகவானுடைய முகத்தை சேவிச்சுக்கோங்க. ஸ்ரீதேவி பூதேவி ஆச்சியாருடைய முகத்தை பார்த்தா அவ்வளவு பொருத்தமா வச்சு பண்ண மாதிரி இருக்கும்.
இவ்வளவு பொருத்தம் இந்த உலகத்துல கூட பார்க்கறது கிடையாது. ஆனா விக்கிரகத்துல அத்தனை பொருத்தத்தை காட்டுகிறார்கள். ஸ்ரீதேவி பூதேவியோடு பெருமான் காட்சி அளிக்கிறார். வலது கையில் அபயஹஸ்தம், இடது கையை இடுப்புக்கு கீழே கட்டிஹஸ்தமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். மேல சங்க சக்கரங்களை உயர்த்தி பிடித்திருக்கிறார். பகவானுடைய திருமேனி அழகே தனி, அதை சேவித்துக் கொண்டே இருக்கலாம். புருஷோத்தமன் என்று திருமேனியிலே காட்டுவார். இவ்வளவு அழகாக, இவ்வளவு பெருமையோடு, இப்பேற்பட்ட வலிமையான ஆயுதங்களை ஏந்தி கொண்டு உயர்ந்த கிரீட்டம், ஈசதே பிசுனயன் கில மௌலிகி ஆதிராஜ்யம் அதிகம் புவனானாம்னு கூரத்தாழ்வான் தெரிவிக்கிறார். வேற எதுவுமே வேண்டாம், இவ்வளவு பெரிய கிரீட்டத்தை ஒருவர் அணிந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர்தான் உலகத்துக்கே தலைவன், அவர்தான் உலகத்திலேயே உயர்ந்தவராக இருக்க வேண்டும். அப்படி உற்சவமூர்த்தி புருஷோத்தம பெருமானை சேவித்துக் கொண்டோம். அடுத்தது கிழிய புஷ்கரணியை பற்றி சொன்னேன். திருப்பாற்கடல் தீர்த்தம். உபமன்யு குழந்தைக்கு பாலூட்டுவதற்காக திருப்பாற்கடலையே எடுத்துக்கொண்டு வந்தார். கடைசியா விமானத்தை பார்த்தோம்னால் சஞ்சீவி விக்கிரக விமானம் என்று திருநாமம் சூட்டப்பட்டுள்ளது. சஞ்சீவி நன்றாக வாழ வைக்கக்கூடியது. இந்த உலகத்திலும் நன்னா வாழணும், பக்தர்களுக்கு தொண்டு செய்து கொண்டு பகவான் திருவடியில் பக்திகளோடு நன்னா வாழ வேண்டும். நீண்ட ஆயுசு வேண்டும் என்றாலும் இந்த பெருமானை சேவித்து இந்த விமானத்தை சேவித்தோம் என்றால் நல்ல ஆயுசு கிடைக்கும். சாமி ஆயுசு வேண்டாம், வைகுந்தம் போகணும் தானே சொல்லணும்னால் நல்லவனாக வாழ்ந்தா இந்த உலகத்திலும் வாழலாம். பக்தனாக கைங்கரியம் செய்து கொண்டு பகவானே புகழ் என்று வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்திலேயே இன்னொரு 50 வருஷம் வாழ்ந்தா கசக்க போறதா என்ன? திருமங்கையாழ்வார் இடத்துல கேட்டு பாருங்கோ, திவ்யதேச அனுபவம் தான் உயர்ந்தது, வைகுந்தமே வேண்டாம்னு சொல்லக்கூடியவர்கள். அப்படி நல்ல ஆயுசை கொடுத்து நம்மை சஞ்சீவனம், ரொம்ப துவண்டு போய் உற்சாகம் இழந்து மன வலிமை இழந்து ஒருவன் இருந்தால் கூட அவனுக்கு மறுபடியும் உற்சாகத்தை ஊட்டக்கூடிய விமானமா. ஏன்னா ராமன் இருக்காரோ இல்லையோ, ராமனுடைய க்ஷேத்திரம். எந்த இடத்திலும் ராமநாமத்தை ஒருவன் கேட்டான் என்றால் பிரிந்து கொண்டிருக்கும் உயிர் கூட ஒரு நிமிஷம் தங்கி நின்று விடுமா. அப்படி ரட்சிக்கக்கூடிய ராமன் அவருடைய விமானமானபடியாலே இந்த ஊருக்கு சஞ்சீவி விக்கிரக விமானம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அப்ப பெருமான சேவித்துக் கொண்டோம். இந்த முக்கியமா தாயாரை சேவிக்க வேண்டும். அதோடு கூட ராமனே இந்த கோவிலில் காட்சி அளிக்கிறார், அவரையும் சேவிக்க வேண்டும். என்னென்ன சந்நிதிகள் என்பதை அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.